ஹாய் கைஸ், சவுதி அரேபியால இருந்து ஃபைனல் எக்ஸிட் போறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்கள் எமிகிரேஷன் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கறத இந்த வீடியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது ஃபைனல் எக்ஸிட் போறீங்க அப்படின்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வச்சுட்டு போங்க. ஸோ ஃபைனல் எக்ஸிட் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸிட் இஷ்யூ பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இஷ்யூ பண்ண நாள்ல இருந்து அறுபது நாளுக்குள்ள நீங்க சவுதி அரேபியா விட்டு வெளியே போயிடணும். அப்படி அறுபது நாள் கடந்து நீங்க வெளியே போகாம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜெயில் தண்டனை இல்லை அதுக்கேற்ற மாதிரி ஃபைன் போடுவாங்க. ஸோ மேக்ஸிமம் ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளேயே இங்கிருந்து வெளியே போகிறதுக்கு பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸிட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கம்பெனில இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கம்பெனில இருந்து நீங்கள் வந்து ரிலீஃப் ஆகிறீங்க, நான் வந்து நாட்டுக்கு போகிறேன் இல்லைனா இந்த வேலையை விட்டு போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் கம்பெனிலையோ இல்லை உங்கள் கஃபில்ட்டையோ நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து எக்ஸிட் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இதை அடிச்சா மட்டும் தான் நீங்கள் சவுதி அரேபியா விட்டு வெளியே போக முடியும். பட் இப்போ வந்து இந்த சிஸ்டத்தை கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இதை பற்றின வீடியோ வந்து நான் அடுத்த இதில் பண்ணுறேன். பட் இப்போ நடந்துட்டு இருக்க சிஸ்டத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எக்ஸிட் அடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன கிளியர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வயலேஷன் ஃபைன்ஸ், அதாவது உங்களுக்கு டிராஃபிக் சம்பந்தமான ஃபைன். நீங்கள் கார் ஓட்டிட்டு இருக்கும்போது உங்களை கேமரா அடிச்சிருந்தாலும் சரி, இல்லைனா ரோடு கிராஸ் பண்ணும்போது உங்கள் மேலே ஏதாவது ஃபைன் போட்டிருந்தாலும் சரி, அந்த மாதிரியான ஃபைன் எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணிருங்க. ஏன்னா நீங்கள் இதை கிளியர் பண்ணல அப்படின்னா நீங்கள் ஏர்போர்ட்டில் போயிட்டு எமிகிரேஷனில் வச்சு உங்களை வந்து லாக் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதை கிளியர் பண்ணால் மட்டும் தான் அங்கேருந்து வெளியே போக முடியும். ஸோ ரெண்டாவது ஃபைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட். அதாவது பேங்க்கில் நீங்கள் லோன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லைனா இங்கே இருக்கிற டேபி டபாரா மூலியமாக ஏதாவது ஆன்லைனில் ப்ராடக்ட்டோ இல்லைனா அந்த அந்த ஆப்ஷன் மூலியமாக நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் வாங்கி மாதம் மாதம் பே பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதில் எதுவும் பெண்டிங் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் கிளியர் பண்ணிட்டு தான் போகணும். அதே நீங்கள் கிளியர் பண்ணி வைக்காம நீங்கள் ஏர்போர்ட்டில் எமிகிரேஷனில் போய் நின்னீங்க அப்படின்னா அதை கிளியர் பண்ணாமல் உங்களை வெளியே விட மாட்டாங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட். பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பைசா வந்து மேக்ஸிமம் நீங்கள் கையில் எடுத்துருங்க. ஏன்னா எக்ஸிட் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எமிகிரேஷனில் போனதுக்கப்புறம் உங்களை எமிகிரேஷனில் ஸ்டாம்பில் அடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்கள் சிஸ்டத்துல இருந்து உங்களோட அக்கௌண்ட் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிரும். அதனால் நீங்கள் ஊருக்கு போயிட்டு நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் ஆக்சஸ் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஆக்சஸ் பண்ண முடியாது. அதனால் ஏர்போர்ட்டில் எமிகிரேஷன் அடிச்சோடனே முடிஞ்சிடும் அந்த அக்கௌண்ட்டு, அதனால் ஓப்பன் ஆகாது. அதனால் பேங்க் அக்கௌண்ட்டில் எதுவும் பைசா வச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே அதை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. இல்லைனா மேக்ஸிமம் அதை ஊருக்கு அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணிருங்க. ஸோ மேக்ஸிமம் அக்கௌண்ட்டில் வந்து பைசா வச்சிருக்காதீங்க, ஏன்னா அது உங்களுக்கு தான் லாஸ் ஆகும். ஸோ நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆன்லைன் சம்மந்தப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் போஸ்ட்பெய்ட் சிம் வச்சிருக்கீங்க, இல்லைனா ஃபைபர் அந்த மாதிரியான நெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான பில்லை வந்து நீங்கள் மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணலனாலுமே ஏர்போர்ட்டில் வந்து இது வந்து கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான விஷயத்துக்கு யாருமே இங்கே பொழைக்க வந்தவங்க போயிருக்க மாட்டோம். இன்கேஸ் யாராவது அப்படி இருந்தீங்க அப்படின்னா அதையும் கிளியர் பண்ணிருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஏதாவது போலீஸ் கேஸ் இல்லைன்னா உங்கள் கம்பெனி ஏதாவது உங்கள் மேலே கேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதையுமே கிளியர் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அதை கிளியர் பண்ணலனாலுமே அதுக்கான தண்டனைகளும் கொடுப்பாங்க உங்களுக்கு. இவ்வளோதான் கைஸ் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இதோ எல்லாத்தோட ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கே ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு கம்பெனிலேருந்து நீங்கள் எக்ஸிட்டில் வெளியே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே உதாரணத்துக்கு நீங்கள் இந்தியாவுக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்தியாவில் ஒரு நல்ல வேலை இருக்குது, இல்லை எல்லாமே செட்டில் அப்படின்னா மட்டும் நீங்கள் எக்ஸிட்டை வந்து இஷ்யூ பண்ணுங்கள். அப்படி எக்ஸிட் போகிறதுக்கு முன்னாடி ஒருவேளை இங்கே நீங்கள் ஒர்க் தேடுறீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு விசா கிடச்சிருச்சுன்னா மட்டும் நீங்கள் எக்ஸிட்டை வந்து இஷ்யூ பண்ணி உங்கள் கம்பெனிலேருந்து வாங்குங்க. ஸோ அப்படி எக்ஸிட் இஷ்யூ பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து பொறுமையாக நம்ம வேலை தேடிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ அதனால வந்து ஒரு கம்பெனிலேருந்து நீங்கள் எக்ஸிட் ரிலீஃப் ஆகுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கான வேலையை வந்து நீங்கள் ஊர்லேயும் சரி இல்லைன்னா இங்கேயும் சரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாடா.